முக்கியமான research institutes, scientific institutions, research institutions என்னென்ன இருக்கு, அதனுடைய மிகப்பெரிய முக்கியத்துவம் மற்றும் அதனுடைய தொகுப்பை பற்றின ஒரு அப்டிராக்டான காணொலி தான் இந்த ஒரு காணொலி. அதனால இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா டிஎஸ்டி. இந்த டிஎஸ்டி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா development of science and technology. அதாவது ஒரு நாட்டிற்கு மிகவும் முக்கியமான அடித்தளமான அறிவியல் மற்றும் அது சார்ந்த தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சிக்கான அந்த ஒரு ஃபுல் ஃபார்ம் தான் இந்த டிஎஸ்டி அப்படின்றது. இது இந்தியாவில் ஏன் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னது? அந்த டெவலப்மெண்ட், சயின்ஸு, டெக்னாலஜி இதெல்லாம் வளர்ந்தாதான் அந்த நாடு நாகரிக அளவில் மட்டும் இல்லாமல் அந்த நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக வளரும். அந்த ஒரு முக்கியமான நோக்கத்தை கொண்டு ஆரம்பிக்கப்படுதான் இந்த டிஎஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய development of science and technology அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்ஐஆர். இந்த சிஎஸ்ஐஆர்ன்றது மிக முக்கியமான விஷயம். அது வந்து Council of Scientific and Industrial Research Centre. இந்த சிஎஸ்ஐஆர் அப்படின்றது இந்த பிஜி பண்றவங்க, எம்இ பண்றவங்க, இல்லை மாஸ்டர்ஸ் டிகிரி பண்றவங்க, பிஹெச்டியில் ரிசர்ச் பண்றவங்க இவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த சிஎஸ்ஐஆர் அப்படின்றது ப்ராஜெக்ட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இந்த சிஎஸ்ஐஆர் ஸ்காலர்ஷிப் மாதிரி சிஎஸ்ஐஆர் ப்ராஜெக்ட்ஸ்க்காக ஃபண்டிங் வந்து கொடுக்குறாங்க கவர்மெண்ட். இந்த இன்ஸ்டியூட்ல இருந்து தான், இந்த Council of Scientific and Industrial Research சென்டர்ல இருந்து தான் அதிக அளவில் ஃபண்டிங் ஆனது ரிசர்ச்சுக்கும் அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட டெவலப்மெண்ட்டுக்கும் கொடுக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ். நமக்கு இது தெரிஞ்ச விஷயம் தான், All India Institute of Medical Sciences. இந்த எய்ம்ஸ் அப்படின்றது இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு medical research centre and college. அது மட்டும் இல்லாமல் இந்த எய்ம்ஸில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து ஒரு கவர்மெண்ட்ல அதிநவீன வசதிகளை கொண்ட ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அண்ட் அதோட அட்டாச் ஆன காலேஜ் தான் இந்த எய்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது குறிப்பாக சொல்ல போனால் நம்ம நாட்டில் குறிப்பாக இப்போ அடுத்து வந்து மதுரையில் வந்து இந்த எய்ம்ஸ் ஆனது வரப்போகுது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிடிஆர்ஐ. இந்த சிடிஆர்ஐ அப்படின்றது என்னன்னா Central Drug Research Institute. Drug அப்படின்றது என்ன? அதாவது இந்த ஃபார்மசி, இந்த ஃபார்மகாலஜி அப்படின்லாம் சொல்லுவாங்க, இந்த மருந்து மற்றும் மருந்தியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அது வந்து எப்படி வந்து இருக்கு, அதோடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன? உதாரணத்துக்கு ஜெனரிக் மெடிசன் சொல்லுவாங்க. இந்த ஜெனரிக் மெடிசன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேராஸ்டமால் அப்படின்னு இருக்குன்னா அந்த பேராஸ்டமாலுடைய ஒரிஜினல் காம்போனன்ட்ஸ் அதுதான் வந்து ஜெனரிக் மெடிசன்ல இருக்கும். இதே வந்து கம்பெனியில் இருக்கக்கூடிய மெடிசனுக்கும் ஜெனரிக் மெடிசன்ஸ்க்கும் பெருசாக என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியில் வந்து காம்போசிஷன்ஸ் வந்து அதே காம்போசிஷன் தான், அந்த பைண்டிங் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால இப்போ கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய இல்லை ஜெனரிக் மெடிசன்ஸ்ல பார்த்தீங்கன்னா சில மெடிசன்ஸ்ல அந்த ஸ்மெல் வந்து அப்படியே மருந்துடைய ஸ்மெல் வரும். பட் இதே ரொம்ப அதே காம்போசிஷன் அதே வேலை செய்யக்கூடிய காஸ்ட்லியான மெடிசன்ல கம்பெனியோடைய மெடிசன்ல அந்த வாடை வந்து பெருசாக வராது. ஸோ அந்த மாதிரியான ட்ரக்ஸ், அதாவது மெடிசன்ஸ் மற்றும் ட்ரக்ஸை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடியதான் வந்து இந்த சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டியூட். அந்த மேனுஃபேக்சர் பண்ணப்படக்கூடிய ட்ரக்ஸ் எப்படி இருக்கு, அந்த ட்ரக்ஸுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, அது எந்தெந்த மாதிரியான அதெல்லாம் வந்து சரியா இருக்கா இல்லையா, இந்த மாதிரியான ஆய்வுகள் நடக்கக்கூடிய இடம் தான் வந்து சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிஜிசிஆர்ஐ. இந்த சிஜிசிஆர்ஐ அப்படின்றது பார்த்தீங்கன்னா Central Glass and Ceramic Research Institute.
இந்த கண்ணாடி மற்றும் கண்ணாடி பொருட்கள், இந்த பீங்காய்கள், பீங்கான் அப்படின்றாங்க இல்லையா, இது சம்பந்தப்பட்ட ரிசர்ச்சுக்கு இந்தியாவில் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அதுதான் வந்து Central Glass and Research Institute. உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா இந்த செராமிக் இன்ஜினியரிங், செராமிக் டெக்னாலஜி அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டி, அதாவது அழகப்பா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த செராமிக் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிக்கே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரியானது தான் Central Glass and Ceramic Research Institute. இந்த இடத்துல ஒரு கிளாஸ் மாலிக்யூல்ஸு, செராமிக், இந்த மாதிரியான விஷயங்கள், அதோடைய ஸ்ட்ரென்த்து, அது எப்படி இருக்குது, அதோட டியூரபிலிட்டி, அது என்னென்ன பண்ணணும், எந்தெந்த மாதிரியான காம்போசிஷன், இந்த மாதிரியான ரிசர்ச்சஸ் எல்லாமே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா CEERI. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா Central Electronics Engineering Research Institute. Electronics and engineering அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த ட்ரிபிள் இன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், இந்த மாதிரியான மின்னணு, மின்சாரம், மின்சாரவியல், இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஆய்வுகள் நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம்தான் இந்த Central Electronics Engineering Research Institute அப்படின்றது சொல்லக்கூடிய CEERI அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா CFRI. இந்த CFRI அப்படின்றது Central Food Technological Research Institute. இந்த ஃபுட் டெக்னாலஜி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவியல், அந்த உணவு இருக்குது அப்படின்னா தயாரிக்கப்படக்கூடிய உணவு சார்ந்த பொருட்கள், அது எல்லா வகையான உணவுக்குமே வந்து இந்த இடத்துல இருந்து ரிசர்ச் நடக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனீங்க FSSAI அப்படின்றது Food Safety Standards Authority of India அப்படின்ற அந்த உணவியல் பாதுகாப்பு இருக்கு இல்லையா, FSSAI அப்படின்ற கோடு, அது எப்படி வந்து ஒரு உணவுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யுதோ அதே மாதிரி இந்த இடத்துல Central Food Technology Research Institute அப்படின்றது இந்த இடத்துல இந்த உணவுகள், உணவு சார்ந்த உற்பத்திகள், அந்த உணவினுடைய மற்ற சில விஷயங்கள், அதோடைய கெமிக்கல்ஸ், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸு, இந்த மாதிரியான ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கங்களும் உணவு சார்ந்த விஷயங்கள்ல பண்ணக்கூடிய ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். அடுத்து பார்த்தீங்கன்னா CIAE. CIAE அப்படின்றது என்னன்னா Central Institute of Agricultural Engineering. அதாவது இது மிக முக்கியமானது, விவசாயம் சம்பந்தப்பட்ட இந்த விவசாயம் மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட அந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டது தான் வந்து Central Institute of Agricultural Engineering அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்து இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா IIEST, இது Indian Institute of Engineering Science and Technology. IIT இருக்கு இல்லையா, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதே மாதிரி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்காக கொண்டு வரப்பட்டதா இந்த Indian Institute of Engineering Science and Technology அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா IGCAR, இது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். IGCAR அப்படின்றது என்னன்னா Indira Gandhi Centre of Atomic Research. அதாவது இந்த அணு மற்றும் அணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அணுக்கதிர்கள், அணு பிளவு, அந்த அட்டாமிக் ஃபிஷன் ஃபியூஷன்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான அணு சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மற்றும் அந்த ஆராய்ச்சியினுடைய தொகுப்பு தான் இந்த IGCARன்னு சொல்லக்கூடிய Indira Gandhi Centre of Atomic Research அப்படின்ற இந்த ஒரு இடத்துல பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா NIO அப்படின்றது என்ன அப்படின்னா நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராஃபி. இந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராஃபி அப்படின்றது என்ன அப்படின்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கடல் வாழ் விஷயங்கள், கடல் வாழ் உயிரினங்கள், கடலில் இருக்கக்கூடிய மற்ற சிறப்பம்சங்கள், கடல் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் மேற்கொள்றதுக்கு, அந்த கடலில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, வளங்கள் எல்லாமே அந்த ஓஷனோகிராஃபி கீழே வந்துடும். ஏன்னா ஒரு நிலநடுக்கம் நடக்குதுனாலோ, ஒரு பூகம்பம் நடக்குதுனாலோ, இல்லை மற்ற பல விஷயங்கள் நடக்குதுனாலோ அந்த உள்ள இருக்கக்கூடிய உயிரினங்கள், விலங்குகள், அதற்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதற்கு ஏற்படக்கூடிய மாசுகள், அந்த இடத்துல எந்த மாதிரியான வளங்கள் இருக்குது, அதில் என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்ன நமக்கு உபயோகரமாக இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம்தான் இந்த ஒரு ஓஷனோகிராஃபி அப்படின்றது. அதுதான் வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராஃபி அப்படின்றது நம்ம கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராஃபி. அடுத்து பார்த்தீங்கன்னா IEO. IEOன்றது என்னன்னா இன்ஸ்டிடியூட் ஆஃப் எக்கனாமிக் growth. அதாவது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி வளர்ச்சியினுடைய பாதையை நோக்கி செல்ல வேண்டும். ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த ஒரு திட்டம் வகுக்கலைன்னா அந்த நாட்டில் வந்து அடுத்த கட்ட குரோத்தே இருக்காதுன்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பட்ஜெட் போடுறாங்க இல்லையா நம்ம நாட்டில், அந்த பட்ஜெட் ஆனது இந்த GST தாக்கல் பட்ஜெட் இந்த மாதிரியான விஷயத்துல எப்படி வந்து எங்கே செலவு அதிகமாக பண்ணுறோம், எதை கட் பண்ணணும், எப்படி வந்து மிச்சப்படுத்தணும், யார்கிட்ட இருந்து வாங்கணும், யாருக்கு கொடுக்கணும், என்னென்ன நலத்திட்ட உதவிகளுக்கு எந்தெந்த பணங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்றத நம்ம பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல இன்ஸ்டிடியூட் ஆஃப் எக்கனாமிக் growth அப்படின்ற இடத்துல நடக்கும். அதாவது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு வந்து முன்னேற வேண்டும், அது எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும், அதற்கான யுக்திகள் என்ன, அது வந்து எக்கனாமின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது தான் இந்த ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூட்டோட மிக முக்கியமான பணி. அடுத்து பார்த்தீங்கன்னா IEO. IEO அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து CLRI. CLRI அப்படின்றது central leather research institute. CLRI அப்படின்றது சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது சென்னையில் அடையாறில் இருக்குது. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய கிண்டிக்கு பக்கத்தில் அடையாறில் இருக்கக்கூடியதான் இந்த சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அப்படின்றது. இதோட மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தோல் பொருட்கள், இந்த தோல் சார்ந்த பொருட்களில் இந்த லெதர் பேக்ஸு, லெதர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. அது டேனரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு குறிப்பிட்ட தோல் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய விஷயங்கள்ல எந்தெந்த மாதிரியான நுணுக்கங்கள், அதில் என்னென்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது, அதுக்கு என்னென்ன மாதிரியான ஆய்வுகள்லாம் தேவைப்படுது அப்படின்றதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த CLRI அப்படின்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் லெதர் இன்ஸ்டிடியூட் ஆனது. இது கரெக்டாக சொல்ல போனால் அடையாறில் இருக்குது. அடையாறுன்னு சொல்லக்கூடிய அந்த கோட்டூர்புரம் சாலை செல்றதுக்கு முன்னாடி வந்து இந்த கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு எதிரில் இருக்கக்கூடியதான் இந்த சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அப்படின்றது.
இப்போ நம்ம பார்த்த இந்த மிக முக்கியமான எக்ஸ்பிளனேஷன்ஸ், அதாவது ஒவ்வொரு institution, research institution, scientific and technology development, atomic research, இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து கேள்விகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு for example Central Leather Research Institute அப்படின்ற விஷயமோ, இல்லை வந்து இந்த இடத்துல கேட்கக்கூடிய அட்டாமிக் ரிசர்ச் சென்டரோ, இல்லை இந்த இடத்துல எங்கே இருக்குது, இது எப்போ துவங்கப்பட்டது, எப்படி வேணாலும் கேள்விகள் கேட்கலாம். இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனை வச்சுட்டு அதை கனெக்ட் பண்ணி அதோடைய க்ளூஸ் எடுத்து படிக்கிறது நமக்கு வந்து மெயின்ஸ் எக்ஸாமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மாதிரியான குரூப் 2 மெயின்ஸ் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதுக்கான கண்டென்ட்டை நான் உங்களுக்காக போடுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.